அனைவருக்கும் வணக்கம். தளம் அமைப்பாளர் நடாத்தப்பட்டு வர்ற விடியல் பயிற்சி பட்டறை தொகுப்பில் அஞ்சாவது பயிற்சி நெறி, அதாவது Vidiyal 5.0 நாளைக்கு சனிக்கிழமை 26ஆம் தேதி ஆரம்பமாக இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு உயர்தரம் முடித்ததோ அல்லது சாதாரண தரம் முடிச்சிட்டு இருக்கிற பிள்ளைகள் அல்லது பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கார்கள் அல்லது தெரிவாகாத பிள்ளைகள் யாருமே இதில் ஜாயின் ஆகிக்கொள்ள இயலும். இது ஒரு மாத கற்கை நெறியாக இருக்க போது இதில் 16 டாபிக்ஸ் இருக்க போது இதை நாங்கள் சிம்பிளாக சொல்கிறேன்னு சொன்னால் ஒரு வாழ்வியல் திறன் மற்றும் தொழில்நுட்ப திறனுக்கான ஒரு பயிற்சி நெறியாக இருக்க போகுது. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்ப்யூட்டர் படிக்க போகிறோம், ஐடி படிக்கிறோம் என்றது அப்படி ஒரு விஷயம் இன்றைக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் எங்களோட லைஃப்பில் பல விஷயங்கள் ஐடி சார்ந்த விடயங்களாக மாறிட்டு கம்ப்யூட்டர் என்ற ஒன்று, அதாவது ஒரு பிசி என்று சொல்லுவாங்க, என்றதுக்கு பின்னால் போக வேண்டிய தேவை இல்லாமல் கம்ப்யூட்டர் மாதிரியான பல டிவைசஸ் இன்றைக்கு எங்களோட கையில் வந்துட்டு, நான் ஒரு டப் இருந்தாலே அது கிட்டத்தட்ட ஒரு கம்ப்யூட்டருக்கு சமன், ஒரு ஃபோன் கம்ப்யூட்டருக்கு சமன், எல்லாத்தின் ப்ராசஸும் கிட்டத்தட்ட ஒன்று தான். அப்போ அதுகளை வச்சுக்கொண்டே நாங்கள் எப்படி ஒரு ஐடி துறை சார்ந்த வினைத்திறனாக வேலை செய்கிறன்ற விஷயங்கள் இந்த கற்கை நெறிக்குள்ள குறிப்பாக கவனம் செலுத்தப்பட்டு படிப்பிக்கப்படும். அதே டைமில் ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னா, இன்றைக்கு எங்களோட பிள்ளைகள் மத்தியில் வாழ்வியல் திறன்கள், அதாவது அவர்கள் ஒரு ஆர்வத்தோடையும் சரியான முறையிலும் தங்களோட வாழ்க்கையை கொண்டு நடத்துறதுக்கான திட்டமிடல்களை செய்வதற்கான திறன் விருத்தி, இது பெரிய ஒரு குறைபாடாக இருக்குது. அப்போ அதையும் நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு தான் இதில் வாழ்வியல் திறன்கள் என்றதையும் ஒரு முக்கியப்படுத்தி இருக்கிறோம். இதுதான் இந்த கோர்ஸின் நோக்கமாக இருக்க போது நாளைக்கு ஆரம்பமாக இருக்குது. இதில் எந்த ஒரு மாணவர்களும் இணைந்து கொள்ள முடியும். நாங்கள் அவங்களை எல்லாரையும் வரவேற்கின்றோம். ஆர்வமானாக்கள் உடனடியாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.